கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன தெரியுமா? நிந்தையை இனிமேல் நீங்கள் சுமப்பதில்லை. ஆமா, இது யார் சொல்ற வார்த்தை தெரியுமா? கர்த்தராகிய ஆண்டவர் சொல்ற வார்த்தை. எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தாறு அதிகாரம் பதிமூணுல இருந்து பதினஞ்சு வருஷம் நீங்க பாத்தீங்கன்னா, இஸ்ரவேல் தேசத்தை குறித்து கர்த்தர் சொல்றாரு, இனிமேல் நீ வந்து மனுஷரை பட்சிக்கிற தேசமும் ஜ- ஜனங்களை சாக கொடுக்கிற தேசம்னு நீ சொல்லப்பட மாட்ட. ஏன்னா இனி வந்து மனுஷரை பட்சிப்பதும் இல்லை, இனிமேல் உன் ஜனங்களை நீ சாக கொடுப்பதில்லைன்னு கர்த்தர் வந்து இஸ்ரவேல் தேசத்தை குறித்து சொல்லி சொல்றாங்க. பதினஞ்சாவது வசனம், நான் இனிமேல் புறஜாதிகள் செய்யும் அவமானத்தை உன்னிடத்தில் கேட்க பண்ணுவதும் இல்லை, நீ ஜனங்களின் நிந்தையை இனிமேல் சுமப்பதும் இல்லை, நீ இனிமேல் உன் ஜாதிகளை சாக கொடுப்பதும் இல்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார். மூணு இனிமேல் நம்ம பார்க்கலாம் இல்ல, பதினஞ்சாவது வசனத்துல அவமானம் இனிமேல் நம்மளுக்கு கிடையாது, நிந்தை கிடையாது, இனிமேல் வந்து ஜாதிகளை சாக கொடுப்பதுமே இல்லையாம். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதமான வார்த்தை பாருங்க இது. ஏன்னா இஸ்ரவேல் தேசத்தை குறித்து ஒரு காலத்துல என்ன இருந்துச்சுன்னா, அது மனுஷரை பட்சிக்கிற தேசம்ட்டுலாம் சொன்னாங்க. ஆனா கர்த்தர் அந்த நிந்தையை மாற்றி போட்டாங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா இயேசு கிறிஸ்து மரணத்தை ஜெயமாக விழுங்கிட்டாரு. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் இருபத்தஞ்சாவது வச- அதிகாரம் எட்டாவது வசனம் பாருங்க. அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார். கர்த்தரே இதை சொன்னார்னு. நிந்தையை கர்த்தர் நீக்கி விடுவாராம். எவ்வளவு நல்ல வாக்குத்தத்தங்கள் பார்த்தீங்களா? இன்னைக்கு ஏசப்பா நம்மளுக்காக மரணத்தை ஜெயிச்சிருக்காரு. நம்ம கண்ணீர் என்ன பண்ணுவாங்க? ஏசப்பா நிச்சயமா துடைப்பாங்க. நீங்க நினைக்கலாம், ஐயோ என் படிப்பு காரியத்துல எனக்கு இந்த நிந்தை இருக்கு, என் தொழில் காரியத்துல எனக்கு இந்த நிந்தை இருக்கு, என் கல்யாண வாழ்க்கையில இந்த நிந்தை இருக்கு, இல்ல என்னோட பிள்ளைங்க காரியத்துல இப்படி ஒரு நிந்தை இருக்கே, நான் வெக்கப்பட்டு போயிடுவேன்னா நீங்க பயப்படலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, உங்க கண்ணீரை கர்த்தர் தொடச்சு உங்க நிந்தை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவாராம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஒன்னு சாமுவேல் முதலாவது அதிகாரத்துல அன்னாளுடைய ஜெபம் இல்லையா? கர்த்தர் அவளுக்கு இருந்த நிந்தையை மாற்றி சாமுவேல்ங்கிற தீர்க்கதரிசியை கொடுத்தாங்க. எவ்வளவு நல்ல தகப்பன் இல்லையா? நீ கரை தகப்பன் தான் நம்ம கிட்ட இருக்காங்க. இவ- இனிமேல்ன்ட்டு அதுல பார்த்தோம் இல்லையா, பதினஞ்சாவது வசனத்துல நம்ம இனிமேல் வந்து நம்ம என்ன பண்ண மாட்டோம், நிந்தையை சுமக்க மாட்டோம், அவமானத்தை சுமக்க மாட்டோம். நம்ம தேசத்துல இருக்க நம்ம பிள்ளைங்க, நம்மளை சுத்தி இருக்கிறவங்கள நம்ம சாக கொடுக்க மாட்டோம். இதுதான் இன்னைக்கு கர்த்தர் சொல்றது. அதனால சந்தோஷப்பட்டு களிக்குங்க. நம்ம என்ன செய்யணும்? கர்த்தருடைய பிள்ளைங்களா இருந்தவரை தேடி அவருக்கு சாட்சி இந்த பூமியில வாழும்போது தேவநாமம் மகிமைப்படும். நம்ம அர்ப்பணித்து ஜெபம் பண்ணலாமா? நம்ம நிந்தையை நிச்சயமாய் கர்த்தர் மாற்றுவார். அன்னாளின் கண்ணீரை களிப்பாய் மாற்றினவர் நம்ம கண்ணீரை மாற்றி நம்மை களிப்பாய் சாட்சி இந்த பூமியில அவருக்கென்று நிலைநிறுத்துவார். இது கர்த்தரால் ஆகும். அதனால விசுவாசிங்க, சோர்ந்து போகாதீங்க. ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்காக நன்றி அப்பா. இந்த நாள் நீர் எங்களோடு பேசுன நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா.
இனிமேல் நாங்கள் எங்கள் ஜனங்களை சாக கொடுப்பதில்லை ராஜாவே. இனிமேல் நாங்கள் நிந்தையை சுமப்பதில்லை. இனிமேல் நாங்கள் அக்கிரமத்தை சுமப்பதில்லை. ஏன்னா கர்த்தர் எங்களுக்காக நீங்கள் யாவற்றையும் செய்து முடிச்சிட்டீங்கப்பா. கர்த்தர் எங்கள் கண்ணீரை துடைச்சிட்டீங்க, நிந்தையை மாற்றிட்டீங்கப்பா. இதை கேட்குறவங்க யார் வாழ்க்கையில் என்ன நிந்தை இருந்தாலும் சரி, கர்த்தர் இன்னைக்கு காரியங்களை மாறுதலாய் முடிவு பண்ணி எங்கள் காரியங்களை ஜெயமாய் மாற்றிட்டு ஜெபிக்கிறோம். உடைய நாம மகிமைக்கென்று ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிக்கணும் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இதை அப்படி செய்து மகிமைப்படுக்க நன்றி தகப்பனே. என்னால் எங்கள் நிந்தையை மாற்றி எங்களை சந்தோஷமாய் இந்த பூமியில வாழ செய்த உமக்கு இந்த சாட்சியை நிற்க வைக்கிற பிதாக்குமார் பிரச்சனை கொடான் குடி செலுத்தமையா. பிதாவே, சகல துதிகன மகிமைக்கே செலுத்துங்க கர்த்தாவே. மீட்பரும் ரஷ்மி கிறிஸ்து நீதி நாமத்தில் ஜெபங்களும் தங்கிற பிதாவே, ஆமென். கர்த்தர் நம் நிந்தையை மாற்றிவிட்டார். தேவநாமம் நம் மூலமே மகிமைப்படும். கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். கர்த்தருக்கு இஷ்டமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.